மகளிர் தின கொண்டாட்டமாக வந்து மாநில மகளிர் அணியிலிருந்து அறிவுறுத்தப்பட்ட சில நிகழ்ச்சிகள் காணொலி காட்சிகள் மூலமாக வானதி சீனிவாசன் அக்கா, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, கேச விநாயகன்ஜி அவங்கெல்லாம் பங்கேற்றுக்கிட்டு சில விதிமுறைகள் நெறிமுறைகளை வந்து போன வாரம் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதன்படி ஏழு எட்டு ஒன்பது மார்ச் மூணு நாளுமே வந்து நம்ம மகளிர் அணி வந்து செலிப்ரேஷன் பண்ணலாங்கிறது அவங்களோட சொன்னது. சில விஷயங்களை வந்து பெரிய அளவில் எடுத்து செய்ய சொல்லியிருந்தாங்க. ஆர்கனைசேஷன் டொனேஷன் சொல்லிட்டு நம்ம ஆர்கன் டொனேட்னு போட்டு ஒரு போர்டு போட்டு அந்த மாதிரிலாம் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு கூட்டத்தை நம்ம இங்கே ஏற்படுத்த முடியலைங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ முதல்ல வந்து மகளிர் மகளிர் தினம் மார்ச் எட்டு, அது வந்து ஏன் கொண்டாடுறாங்கிறத முதல்ல எதுக்காக கொண்டாடுறாங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். மார்ச் எட்டுங்கிறது அமெரிக்காவில் பஞ்சு ஆலைகளில் ஆண்களுக்கு நிகரான நேரத்தை செலவிடக்கூடிய நாங்கள் ஆண்களுக்கு நிகரான ஒரு வருமானத்தையும் சம்பளத்தையும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி எழுபத்தி ஐந்து மகளிர் வந்து உள்ளிருப்பு போராட்டம் பஞ்சாலையில் நடத்தி அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எழுபத்தி ஐந்து மகளிரும் உயிரிழந்த தினம்தான் இந்த மார்ச் எட்டுங்கிறது. மகளிர் தினம்னா கோல போட்டி நடத்துறதோ இல்லை அழகு போட்டி நடத்துறதோ இல்லை ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துறதோ கிடையாது. முதல்ல வந்து மகளிர் தினம், மகளிர் எல்லாம் எதுக்காக நம்ம வந்து உரிமைகளை பெறதுக்காகத்தான் மகளிர் தினத்தை கொண்டாடக்கூடிய நாள். அது வந்து இப்போ எல்லா ஒரு நாட்களுமே வந்து அது செலிப்ரேஷன் நாளாக மாறிடுச்சு. சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, குடியரசு தினமாக இருந்தாலும் சரி, கட்சியோட எந்த நிகழ்ச்சிகளுமே ஒரு செலிப்ரேஷன் டேவாக மாறிடுச்சு.
ஒரு சேர் சேர் போடுப்பா.
அப்படியெல்லாம் அல்லாமல் நியூயார்க்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் மார்ச் எட்டை வந்து அந்த உயிரிழந்த எழுபத்தி ஐந்து பெண்களுக்காக மகளிர் தினமாக ஏற்படுத்தி சமமான சம்பளமும் சமமான நேர விகிதமும் கொடுக்கணும் மகளிருக்குன்னு அவங்க ஞாபகார்த்தமாக தான் இந்த நாளை வந்து நமக்காக ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
பாப்பா, ஒரு சேர் போடுமா அவங்களுக்கு.
அப்படிப்பட்ட மகத்தான நாளை மகளிர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமது பாஜகவில் மகளிருக்குன்னு எப்பவுமே ஒரு தனித்துவம் உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முக்கியமான மினிஸ்டர் பொறுப்புல இருந்து முக்கியமான பதவிகள் இப்போ பார்த்தீங்கன்னா மண்டல் தலைவியாக நம்ம இந்துமதி இருக்காங்க. மாநில மகளிர் அணியிலிருந்து தான் போயிருக்காங்க, ஒன்றிய மகளிர் அணியிலிருந்து. அக்கா மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே பொறுப்பில் இருக்கோம். நம்ம எல்லாம் மகளிர் அணியில இருக்கோம். மகளிர் அணியிலிருந்து பேரம்பாடிக்கு இவங்கெல்லாம் முன்னோக்கி சென்றுட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி நம்ம கட்சி பணிகளை ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாருமே செஞ்சு மகளிருக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கணும். அதே சமயத்தில் நமது பாஜகவில் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு ஆட்சி பணிகளில் கொடுத்ததும் இல்லாமல் கட்சி பணிகள்லையும் கொடுக்கணும்னு நம்ம அமைப்பு ரீதியான முயற்சிகளை எடுத்து நமக்கு எல்லாருமே வந்து இப்போ மண்டல் ரீதியாக சட்டமன்றத்துக்கு ஒரு மண்டல் வந்து பெண்களுக்குன்னு ஒதுக்குனாங்க. அதே சமயத்தில் இப்போ நம்மளோட கோட்டத்துக்கு ஒரு மகளிர் கொடுக்கறதா இருந்தது, ஏழு பேர் கொடுத்துருக்காங்க, ஏழு மகளிர் மாவட்ட தலைவிகளை கொடுத்துருக்காங்க நமக்காக. இந்த மாதிரி நம்ம கட்சி வந்து வாய் பேச்சில் மட்டும் இல்லாமல் பாஜகவில் மகளிர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பெருமைப்படுத்திட்டு வர்றாங்க. நம்ம ஒரு ஆர்ப்பாட்டங்கள் மகளிருக்காக எடுக்கிறதாகட்டும், ஒரு விஷயங்களை மகளிருக்காக எடுக்கிறதுல முதல் இடம் வகிக்கிறதுனா நம்ம பாஜக தான். அதில் நம்ம மகளிர் அணிக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. இந்த மாதிரியான விஷயங்களையும் கலாச்சாரத்தை பாதுகாக்கிற விஷயங்களையும் நம்ம பாஜகவிலிருந்து நம்ம முன்னெடுத்துட்டு போய் நம்மளுமே முன்னேறி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம ஒரு சின்ன சின்ன பொறுப்புகள்ல இருந்து முன்னேறி போய் ஒற்றுமையுடன் வேலை செஞ்சு நம்ம மாவட்ட தலைவருக்கும் நம்ம திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒட்டஞ்சத்திரம் பழனி வேடசந்தூர்ல பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல தாமரை மலரச் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.